Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்குற அந்த தோப்பு வந்து ஒரு சூப்பரான தோப்பு, நல்ல ரேட்டுக்கு வந்திருக்கு. தோப்பு வந்து பியூராக தோப்பு பர்பஸுக்கு பார்க்கக்கூடியவங்க இந்த வீடியோ பாருங்கள். இது வந்துட்டு தென்னை மரங்கள் எல்லாமே வந்து நல்ல காய்ப்புள்ள மரங்கள். அதே மாதிரி பனை மரங்களும் சைடில் ஒரு பத்து பன்னிரெண்டு மரங்கள் நிற்கு, நல்ல பனை மரம். தென்னை மரங்களும் சரி பனை மரமும் சரி எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு பதினஞ்சு ஒரு இருபது அடி ஹைட்டில் இருக்க மாதிரி இருக்கும். நல்ல பின்னும் நிறைய நாள் காய்க்கக்கூடிய மரங்கள். அதே மாதிரி சின்ன கன்று மரங்களும் கேப் இருக்க இடத்துல வந்து உங்களுக்கு வச்சு விட்ருக்காங்க. அதுவுமே ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஆன மரங்கள். ஸோ நல்ல ஒரு அருமையான தோப்பு. இது வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடுகள். ஸோ இது வந்து கெஸ்ட் ஹவுஸ் கெஸ்ட் ஹவுஸு அல்லோட தோட்ட செட்டப்புக்கு இந்த மாதிரி பர்பஸுக்கெல்லாம் இது அருமையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இடம் வந்து சொத்தவிளை பக்கம். இது சரௌண்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா சொத்தவிளை, ஒசரவிளை, இது எல்லாமே Thengamputhoor, இது எல்லாமே இந்த சரௌண்டிங்ஸ் தான் வரும். ஸோ நீங்கள் வந்து தோப்பு பார்க்குறீங்க, ஒரு நல்ல ஒரு தோப்பு அப்படின்னா வந்து இது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். சென்ட்டுக்கு வந்து ஓனர் கேட்குற வந்து ரெண்டு லட்சம் கேட்குறாங்க சென்ட்டுக்கு. அதுவும் வந்து ப்ரைஸ் கொஞ்சம் பேசிக்கிடலாம். உங்களுக்கு ரோட்டில் இருந்து உங்களுக்கு ஒரு நானூறு அடியில் வந்து இந்த லேண்டு வந்துடும். மொத்தம் எழுபத்தெட்டு சென்ட்டு, பதினாறு அடி பாதை. நம்ம லேண்டுக்கு வந்துட்டு போர் இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு போஸ்ட் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. போர் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அது மாதிரி சொட்டு நீர் இதுக்கு வந்துட்டு எல்லாமே வந்து லிங்க் பண்ணி விட்டுருக்காங்க. அதே மாதிரி லேண்டுக்கு நம்ம நம்ம தோப்புக்கும் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு. ஒரு வீடு வந்து வேலை முடிஞ்சிடுச்சு, பின்னொரு வீடு வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, பெரிய வீடு. ஸோ நல்ல ஒரு அழகான லொக்கேஷன். சே சே சேஃப்டி வைஸ் பார்க்கும்போது பர்ஃபெக்டாக சூப்பரான location. Guest house, farm house இதுக்கு எல்லாமே வந்து இது பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து லொக்கேஷனை காணிக்கலாம். பிடிச்சிருந்து அப்படின்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணி கொடுக்கலாம்.